அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, உலகம் ஃபுல்லாக வருஷத்தில் ஒரு நாள் வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டே அப்படிங்கிறத கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். உலகம் ஃபுல்லாக பேசுகிற அளவுக்கு இதில் என்ன இருக்குது, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு ஒருத்தவங்க கிட்ட கேளுங்களேன். உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறது நான் நல்லா இருக்கேன். இன்னும் அடுத்ததாக அவங்கக்கிட்ட போயிட்டு உண்மையாக சொல்லுங்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் அழ ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் சமீப காலத்தில் யூடியூப் சேனல்கள்லையே நம்ம நிறைய வீடியோஸ் பார்க்க முடியும். ரோட்டில் ரேண்டமாக போகிற ஒருத்தரை கூப்பிட்டு நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உண்மையாக சொல்லுங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்களே அறியாமல் அப்படி ஒரு அழுக அழுதுடுவாங்க. ஆமாம், நம்ம எல்லார்கிட்டேயுமே நம்மளை அப்படி ஒருத்தர் கேட்க மாட்டாங்களான்னு தான் உன் மனசில் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஏன்னா எல்லாருமே மனதளவில் நல்லா இருக்கோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து கவலையாக இருக்கோம், மனசு வந்து நமக்கு ரொம்ப கனமாக இருக்குது, டிப்ரெஷனில் இருக்கோம், நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய அன்றாட ஆக்டிவிட்டீஸ், சாப்பாடு, தூக்கம் எதுவுமே நம்ம வந்து என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா கண்டுக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு அந்த மன உளைச்சலுக்கு நம்ம என்ன செய்வோம், கவனத்தை செலுத்தக்கூடியவங்களாக இருப்போம். அப்படியான இந்த மன உளைச்சலானது ஒரு மனிதரை எந்த நிலைக்கு வேணாலும் தள்ளலாம். அது ஆபத்தான நிலைக்காக இருக்கட்டும், இல்லை அவங்க குடும்பமும் இதோட சேர்ந்து பாதிக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். டிப்ரெஷன் அப்படிங்கிறது தனக்கு இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. சில பேருக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் அவங்களுமே டிப்ரெஷனான ஒரு மைண்ட் ஸ்டேட்டில் தான் இருப்பாங்க. அவங்க இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, சூசைடல் தாட்ஸ்லாம் வருது, அவங்க வந்து நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் அவங்க மைண்ட்குள்ளே நிறைய வந்து லோ செல்ஃப் எஸ்டீம், அவங்கள பற்றி அவங்களே ரொம்ப குறைவாக என்ன செய்வாங்க, எண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா எல்லா ஒரு சூழ்நிலைக்குமே ஏதாவது அவங்க பாசிட்டிவாக நடந்துக்கிட்டாலுமே ஏதோ ஒரு விஷயம் வந்து நெகட்டிவாக அவங்களுக்கு வந்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா பிரதிபலிக்கக்கூடியதாக இருந்திருக்கும். அதை பற்றி அவங்க பேசாமல் இருந்திருப்பாங்க. இல்லை பேச முயற்சித்த போது கூட கூட இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை கண்டுக்காமல் விட்டுருப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் வேணும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அப்போது நம்ம ஒருத்தவங்களுக்கு டிப்ரெஷனில் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பிரச்சனை மட்டும்தானா இதுன்னு கேட்டால் கிடையாது. இது ஒரு சமுதாயத்துடைய பிரச்சனைங்கிறத நாம் விளங்கிக்கிறது கிடையாது. உனக்கு இவ்வளோ கஷ்டமா, எனக்கு அதை விட கஷ்டம்னு எசப்பாட்டு பாடுறவங்கள தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்து ஒரு கவலையை சொல்கிறாங்க, அடிப்படையாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கவலையை நம்ம கிட்ட சொல்கிறாங்கன்னா நம்ம முதல்ல பண்ணக்கூடியது என்னன்னா அதை பல பின்பத்தில் நம்ம என்ன செய்கிறோம், அவங்க கிட்ட பதிலாக கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோம்? ஒருத்தவங்க சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு கவலை இருக்குது, உனக்கு இதெல்லாம் ஒரு கவலையா, தட்டி விட்டுட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு, இதை விட பெரிய கவலைலாம் இருக்குது இன்னொருத்தவங்களுக்குன்னு நம்ம சொல்லிடுறோம். ரெண்டாவதாக என்ன சொல்கிறோம்? உனக்கே நீ இப்படி சொல்கிறனா எனக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுமா, இதுக்கெல்லாம் ஒரு கஷ்டம்னு வந்து சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிடுறோம். மூணாவதாக சில பேர் இருப்பாங்க, எப்படின்னா அவங்க நல்ல எண்ணத்தில் பண்ணுறோம்னு தான் பண்ணுவாங்க. எப்படின்னா, ஓகே இப்போ இவன் கவலைன்னு சொல்ல வந்திருக்கான், இந்த கவலையை அவனுக்கு மறக்கடிக்க வைக்கணும், அதனால சரி விடு விடு, அதை பற்றிலாம் பேசாத, அதெல்லாம் கண்டுக்காத, விடு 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 அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எத்தனை பேர் யூஸ் பண்ணுறத நம்ம பார்த்துருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க. பேசவே விட மாட்டோம், விடு விடு விடுன்னு சொல்லுவோம். அடுத்ததா அந்த கவலையோட சொல்லி காட்டும்போது அழ தொடங்குவாங்க. அழும்போது நீ என்ன இப்படி அழுதுட்டு இருக்க, நான் உன்னை ரொம்ப போல்டுன்னு நினைச்சேன், போல்டா இருக்கிற நீ அழலாமா, நீ கோழை மாதிரி அழறியேன்னு சொல்லி ரொம்ப மோசமான இந்த ஒரு மித்தை வந்து நம்ம கிரியேட் பண்றோம். அழுதா போல்டு கிடையாது, கோழை தான் அழுவான் அப்படின்னு இந்த உலகம் வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணியிருக்கு. அதன் பின்னாடி நம்ம ஆறுதலுங்கிற பேர்ல நம்ம என்ன செய்றோம், இன்னும் மன உளைச்சலா இருக்கிறவங்கள இன்னும் மன உளைச்சலுக்கு தள்ளக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த உலகத்துல நாம நம்ம கூட இருக்கிறவங்களுக்கே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத விளங்கிக்கணும். சரி, அப்ப நமக்கு ஆறுதல்னு கேட்டு வர்றவங்க கிட்ட நம்ம என்னதான் சொல்றதுன்னு கேட்டா, ஆமா, ஆறுதல்னு சொல்ல வர்றவங்களுடைய மென்டாலிட்டி ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா இருக்கும், நம்ம பேசுறத அவங்க காது கொடுத்து கேட்டுற மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவங்க வருவாங்க. மற்றபடி நீங்க அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கணும், அவங்கள்ட்டேருந்து நீங்க உங்களை வந்து ஜாலியா வந்து அவங்கள வந்து பண்ண வைக்கணுங்கிறதுலாம் அவங்க எதிர்பார்க்கவே மாட்டாங்க. முதல்ல அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, நம்ம பேசுறது இவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்களா, நம்மளுடைய கவலையா அவங்களுடைய கவலையா நினைச்சு வருத்தப்பட மாட்டாங்களா, ஒரு சப்போர்ட் கொடுக்க மாட்டாங்களா, அழறதுக்கு ஒரு தோள் கொடுக்க மாட்டாங்களா, நம்மளை பேச விட மாட்டாங்களான்னு தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதை விட்டுட்டு நாம அழறவங்களை அழுவு விடாம பண்றதும், பேச வரவங்களை பேச விடாம பண்றதும், அட்வைஸ் கேட்காமலே நம்ம அட்வைஸ் கொடுக்கறதும் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு இன்னும் மன உளைச்சலை அதிகமாக்கும். எங்க ஒரு வேளை நம்ம கவலைலாம் ஒரு கவலையே இல்லைன்னு அவங்க சொல்றாங்களே, அப்ப நாம தான் தேவையில்லாம கவலைப்பட்டுட்டு இருக்கோமோன்னு சொல்லி அந்த கவலையை விட்டுட்டு போறவங்களா இருக்க மாட்டாங்க, இன்னும் அதை நினைச்சு கவலைப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ ஆறுதல் சொல்றோம் அப்படிங்கிற ஒரு பேர்ல நம்ம இந்த சமுதாயத்தை நம்ம இருக்கோம்னா, ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட பேசும்போது நம்ம தானே அவங்களுக்கு அதை வந்து ஆறுதல் கொடுக்கணும், தோள் கொடுக்கணும். அப்ப நாம என்ன செஞ்சிடுறோம், அவங்களுக்கு அந்த ஒரு ஸ்பேஸை கொடுக்கறது இல்ல. அவங்க ஹெல்ப்னு கேட்டு வரும்போது அதை நமக்காக அவங்களுக்காக நம்ம நிக்கிறது இல்ல. அப்போ அவங்க இந்த இடத்துல நம்ம கிட்ட ஹெல்ப்னு கேட்டு வரும்போது நாம நிக்கல அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க அடுத்தது நெகட்டிவான ஒரு விஷயத்த செய்யறதுக்கு போயிடுறாங்க. இதில் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் நினச்சேன், அதனால தான் அவள் என்கிட்ட வந்து பேசும்போது நான் அதை கண்டுக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம அவ்வளோ பேசிக்கிறோம், அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸோட. தேவை இருக்கக்கூடிய விஷயத்துக்கு நாம் கட் பண்ணி விட்டுட்டு போயிடுறோம். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் துக்கத்தை சொல்லும்போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது, நான் அதை ஏன் கஷ்டமாக எடுத்துக்கிற மாதிரி ஆயிடுது, ஸோ எனக்கு அது மைண்ட் டிஸ்டர்பாக இருக்கிறதுனால நான் அவனுடைய கஷ்டத்தை எடுத்துக்கிறதுக்கு என்னால் முடியல, ஸோ நான் அதை கட் பண்ணி விட்டுறேன்னு வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க நிறைய பேர். அப்போ நான் அவங்கக்கிட்ட என்ன சொல்வேன்னா, அவங்க பிரச்சனையை நீங்கள் உங்கள் பிரச்சனையை எடுத்துக்கணுன்ற எந்த அவசியமே கிடையாது. ஜஸ்ட் அவங்க சொல்கிறத கேளுங்க போதும், அவங்கள பேச விடுங்க போதும். இன்னும் சில பேர் சொல்கிறத கேட்டிருப்போம், மனசு விட்டு பேசும்போது சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு அப்படியே மனசே பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு, நான் உங்ககிட்ட இதை சொன்னதே எனக்கு ரிலாக்ஸ்டாக இருக்க மாதிரி இருக்கு, அந்த ஸ்பேஸ் எனக்கு கொடுங்க, அதுதான் அவங்க கேட்கறது. நிறைய பேர் அதை வாய் விட்டு கேட்டுருவாங்க, நிறைய பேர் அதை கேட்க மாட்டாங்க. ஸோ மென்டல் ஹெல்த் அப்படின்றது வந்து அதுக்கு நீங்கள் ஒரு ஆறுதலான ஒரு சில வார்த்தைகள் கூட தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம வந்து அவங்களுக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு டைமை கொடுத்து அவங்கள பேச வச்சாலே போதும். இன்னும் சொல்லப்போனால் குழந்தைங்களுக்கு அவங்கள நம்ம கண்டிக்கும் போது அவங்க அழறாங்கல்ல, அவங்கள கொஞ்ச நேரம் நம்ம அழ விட்டுறணும். ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தால் தான் நம்ம என்ன செய்வோம், சரி ஏதாவது உடம்பு சரியாமல் போயிட போகுது அழாதன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அழுதுட்டு அப்போ தான் ஆரம்பிக்கும் போது அழுகாத அப்படின்னு ஸ்டாப் பண்ணுறதன் மூலியமாக என்ன ஆகும்னு கேட்டால், அந்த நேரத்தில் நமக்கு அந்த அழுகையுடைய டிஸ்டர்ப்லேருந்து நம்ம நகரணும். அவங்க மனசு கவலைப்பட்டு அழறாங்க அப்படிங்கிறத நம்ம உணர்றதில்லை. இதுதான் பெரியவங்களுடைய விஷயத்துலையும் நடக்குது. அழாத, அழுதுட்டா நீ உடஞ்சிட்டேன்னு ஆயிரும், அழுதுட்டா நீ கோலன்னு ஆயிடுது, அழுதுட்டா நீ வந்து போல்டு இல்லைன்னு ஆயிடுது. இன்னும் நிறைய பேர் என்கிட்ட வந்து நிறைய சிஸ்டர்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க, அழறது வந்து எனக்கு அழுக கூட பயமாக இருக்குது, ஏன்னா என்னை வந்து நான் ரொம்ப வீக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க, அதனால வந்து எனக்கு அழக்கூட ஸ்பேஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் அழுதுட்டு இருந்தா நீ ரொம்ப போல்டுன்னு நினச்சனே அப்படின்னு சொல்கிறாங்கன்னு. அப்படி கிடையாது. நீங்கள் என்ன இவ்வளோ போல்டுன்னு நினச்சனே, நீங்கள் போய் அழலாமா, நீங்கள் இவ்வளோ தைரியம் சொல்கிறீங்களே, நீங்கள் போய் அழலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்பயே நமக்கு ஒரு மாதிரி கோவம் வரும், ஏன் எனக்கும் ஃபீலிங்ஸ் இல்லையா, அழக்கூடாது. அழுகிறதுங்கிறது என்ன, நம்ம இமோஷன் நம்ம வந்து வெளி கொண்டு வர்றது தான். அது எந்த அளவுக்கு நம்ம வெளி ஆக்கிடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரீ ஆயிடுவோம். ஆனால் அதை புரிஞ்சுக்கிறது இல்லை, அழுதாலே அதை வேற மாதிரி பார்க்கறது. இன்னும் சொல்ல போனால் உடல் ரீதியான பிரச்சனைகள்ல நிறைய பெண்களும் ஆண்களும் இருக்காங்க. அந்த உடல் ரீதியான பிரச்சனையை வெளியில சொல்லக்கூட இன்னைக்குள்ள காலத்துல பயப்படுறாங்க. ஏன்னா அந்த உடல் ரீதியான பிரச்சனையை வெளியில சொன்னாலோ இல்லை அந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சாலோ உடனே அதை வந்து ஜட்ஜ் பண்ணி அதுல இருந்து சில டாபிக்ஸ் எடுத்து பின்னாடி பேச ஆரம்பிச்சிடுறாங்க, இல்லை முன்னாடி கிண்டல் பண்றாங்க. அப்போ இந்த மாதிரியான மன உளைச்சல்லையும் என்ன செய்யறாங்க, தனக்கு இன்னும் உடம்பு சரியாம போகக்கூடிய சூழ்நிலையில இந்த சமுதாயம் தள்ளப்படுது. அப்ப இந்த உலகம் என்பது ஒரு டிப்ரெஷன்ல இருக்கீங்க, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்கன்னு ஒன்று சில பேரை பார்த்தா தெரிஞ்சிரும் இந்த உலகத்துக்கு, சில பேர் பார்த்தா தெரியாது. அப்போ நம்ம எப்படி டீல் பண்ணுறதுன்னு கேட்டால் மனித நேயம் தாங்க ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையுமே இருக்கும். யாரும் பிரச்சனை இல்லாதவங்க இந்த உலகத்தில் இல்லை. எல்லாரையுமே உங்களால் ஒரு நட்பு வட்டாரத்துக்குள்ளே பார்க்க முடியலனாலும் பரவாயில்லை, கொஞ்சோண்டு மனித நேயத்தோட பார்த்தாலே போதும். எல்லாரையுமே நீங்கள் நட்பு பாராட்டிக்கணுங்கிற அவசியம் இல்லை. யாரோ உங்ககிட்ட வந்து பேசணும்னு சொல்கிறாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா உடனே அவங்கக்கிட்ட நீங்கள் ரொம்ப க்ளோஸாக தான் பழகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவங்களுக்கான அந்த ஸ்பேஸை நாம் வந்து ஒரு நீதமான முறையில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கான ஆறுதலும் அந்த இடத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எல்லாரையும் விட்டுட்டு அவங்க உங்களை தேடி வந்திருக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்மளால என்ன ஹெல்ப் பண்ண முடியும்? பெரிய அட்வைஸ் கொடுத்துட முடியுமா? அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு பேச நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்தாலே போதுமானது. ஸோ வேர்ல்டு மென்டல் ஹெல்த் அப்படின்னு ஒரு நாள் இதை பற்றி பேசுகிறத விட ஒவ்வொரு நாளும் டிப்ரெஷன்லையும் ஸ்ட்ரெஸ்லையும் ஆங்ஸைட்டிலையும் நிறைய பேர் ரொம்பவே பாதிக்கப்பட்டு வந்துட்டுருக்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் தேவை ஒரு நம்பிக்கையான உள்ளம், நம்பிக்கையான தோள், நம்பிக்கையான நட்பு. அதை நாம் சரியான முறையில் கொடுத்தாலே போதும். அப்போ நான் திருப்பியும் சொல்கிறேன், யாராவது நம்ம கிட்ட வந்து பேசுகிறாங்க, மன வருத்தத்தை சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நாம் திருப்பி ஆறுதலுக்கு 10 வார்த்தை பேசணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நாம் தோள் கொடுத்தாலே போதும். பேச வரவங்களை பேச விடுங்க, அவங்களுக்கான நேரத்தை கொடுங்க. அவங்களோட ஒன்றிணைந்து அந்த ஒரு ப்ராப்ளம்ல நீங்களும் போய் விழணும்னு அவசியமே இல்லை. அவங்களுக்கு பேசுறதுக்கு டைம் கொடுங்க, ஸ்பேஸ் கொடுங்க, நம்பிக்கை கொடுங்க, அதுவே போதும். அழணுமா அழுங்க, எவ்வளோ நேரம் வேணாலும் அழுங்க, நான் கேட்குறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம கொடுக்கணும். அப்போ இது இல்லாததுனால தான் நம்ம என்ன செய்கிறோம், இன்றைக்கி அவங்கள கேலி செய்யக்கூடியவங்களா இருக்கோம். இன்னும் நிறைய பேர் அவங்க மனசுலேயே வச்சு வச்சு வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு ஆபத்தான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது, கவுன்சிலிங் கொடுக்குறோம், நிறைய பேர் கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. இன்றைக்கி சைக்காலஜி ஃபீல்ட் நல்லா வளர்ந்துருக்கு. அப்போது நிறைய இந்த மாதிரி உதவிக்கரங்களை நாம் என்ன செய்யலாம், அவங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணி கொடுக்கலாம். அவங்க வந்து அவங்களுக்கான உதவியை தேடுறதுலையுமே நம்ம வந்து ஒரு ஹெல்ப்பாக இருக்கணும். அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட் போகிறாங்க, ஒரு கவுன்சிலிங் போகிறாங்கன்னா அதை கேலி செய்கிறது, அவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு நோய் வந்துருச்சுங்கிற மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணுறது, அவங்கள தனியாக ஒதுக்கி வச்சு பார்க்குறது அப்படின்னு மனநோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அலட்சியமும் படுத்தக்கூடாது. அதே சமயத்தில் ஒரு மெடிக்கேஷன்ஸ் தேடி அவங்க போகிறாங்க, அதுக்கான ஸ்டெப் எடுக்கிறாங்க, அவங்க அதை ஓவர் கம் பண்ணி வரணுங்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்கன்னா சுற்றி இருக்கிற நம்ம அதை ஒரு வித்தியாசமாகவோ கேலி செய்கிற முறையிலையும் பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கறதுனால தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு பலவிதமான முடிவுகளை பல கட்ட மனிதர்கள் வந்து எடுக்கிறாங்க. பல்வேறு விஷயங்கள்ல நம்ம பார்க்குறோம், சுச்சுவேஷன்ஸில், ஆஃபீஸில், ஸ்கூலில், காலேஜஸில், ஏன் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறாங்களா இருக்கலாம், எல்லாருமே அவங்களுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை அவங்க வாழ்கிறாங்கன்னு இந்த சமுதாயத்தில் காட்டிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியாது. அப்போ அவங்க மாதிரியான ஆளுங்கள் எப்போ வந்து நம்ம கிட்ட அட்வைஸாக பேசுவாங்க, எப்போ நம்ம ஆறுதலை எதிர்பார்ப்பாங்கன்னே நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய ஆறுதலை அவங்களுக்கு நல்ல முறையில் சொல்கிறதுக்கு நமக்கு முடியலனாலுமே அட்லீஸ்ட் காது கொடுத்து கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவங்களுக்கு போதுமாக இருக்கும். உனக்கு என்ன ஆச்சு சொல்லு, நான் இருக்கேன், நீ பேச, எப்போனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கிற ஒரு வார்த்தையான நம்பிக்கையை நாம் அவங்களுக்கு கொடுக்குறோமான்னு கேட்டால் இன்னைக்கு சந்தேகம்தான். அப்போது நான் சொன்ன மாதிரி ஒரு மன உளைச்சலோட ஒருத்தவங்க இருக்காங்க, அது அவங்களுக்கான பிரச்சனை மட்டும் இல்லை அப்படின்னா இந்த சமுதாயத்துக்கான பிரச்சனையும் தான். இந்த சமுதாயம் அதில் பங்களிக்குது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ ஒவ்வொருத்தவங்களுடைய மன உளைச்சலுக்கும் மன நிம்மதியின்மைக்கும் காரணம் வேற எந்த காரணமாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அது தொடர்ச்சியாக அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குன்னா கூட இருக்க நம்மளும் தான் அதுக்கான காரணம். நமக்கு அது நம்மளும் அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறத இங்கே நான் வந்து ரொம்பவே ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன். ஸோ ஒரு நாள் மட்டும் அந்த தினத்தை கொண்டாடிட்டு ஒரு நாள் மட்டும் அதை பற்றி பேசுகிற ஒரு பிரச்சனை இது கிடையாது. ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்யணும், இதை பற்றி ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த சமுதாயத்தில் ஒவ்வொருவரின் மீதும் இது கடமையாக இருக்குது. அப்போது இந்த மன உளைச்சல் அப்படிங்கிற விஷயத்துல மொத்தமாக நம்மளால் வந்து அழிக்க முடியாது அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு போயிட வேணாம். நம்ம ஒரு சின்ன முயற்சியிலேருந்து ஆரம்பிப்போம். அதுதான் நான் உங்ககிட்ட இன்னைக்கு பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன், பகிர்ந்துக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பகிர்ந்துக்கங்க, உறுதுணையாக இருங்க. பிரார்த்தனைகளின் மூலியமாக அவங்கள வந்து நம்ம அவங்களுடைய சூழ்நிலையிலேருந்து வெளியெடுக்கிறதுக்கு நம்ம முயற்சிப்போம். அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இன்ஷா அல்லாஹ். உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.